அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 63 நாயன்மார்களுடைய வரலாற்றில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற நாயன்மாருடைய வரலாறு யாருன்னு பார்த்தீங்கன்னா, Amarneethi நாயனார் அப்படின்றவருடைய கதையை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஸோ எல்லாருக்குமே எல்லாமே போய் சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய உயரிய நோக்கம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் ஒவ்வொரு நாயன்மார்களுடைய வரலாற்றையும் நம்ம வாரம் வாரம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் நாம் பார்க்க போகிற நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் பாடப்பெற்ற அல்லிமென் முல்லை அந்தார் அமர்நீதிக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இவரை பற்றி வர்ணிச்சிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Amarneethi நாயனார் அப்படின்ற பெயர் கொண்டவர் தான். அவர் வந்து வாழ்ந்த இடம் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் இருக்க பழையாறை அப்படின்ற ஊர்ல தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு வணிக குலத்துல பிறந்தவர். வணிக குலத்துல பிறந்து வணிகங்களை மிக சிறந்த அளவுல செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நாயன்மாரா அவர் வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல வணிகம் வந்து எப்படின்னா, ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு பொருளை வாங்கி இன்னொரு பொருளை வந்து நம்ம பெற்றுக்கொள்வதை தான் வந்து வணிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ட மாற்று முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெளியில எந்த ஊர்லலாம் என்னென்ன பொருள் நல்ல நல்ல கிடைக்குதோ அந்த பொருளை வாங்கி அதை வந்து மக்களுக்கு பயன்படும்படி அவர் வந்து கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு தொழிலை வணிகத்துல மிக சிறந்த ஒரு முறையில வாழ்ந்துட்டு வந்தார் Amarneethi அவர்கள். இந்த Amarneethi அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்லூர் அப்படின்ற ஊர்ல இருக்கிற சிவபெருமான் மீது தீராத ஒரு பற்று பக்தி வைத்திருந்தார். ரொம்ப சிவபக்தி, ரொம்ப சிவப்பழமாவே அவர் மாறியிருந்தார். சிவனை பத்தி உருகி உருகி பல பாடல்களை அவர் பாடுவார். அப்படிப்பட்ட Amarneethi அவர்கள் என்ன தொழில் செஞ்சு வந்தார் பார்த்தீங்கன்னா, நெசவு தொழிலை முதன்மையாக அவர் பண்ணிட்டு வந்திருந்தார். அதாவது நெசவு தொழில்னா நிறைய வெளி இடங்களுக்கு போய் துணிகளை வாங்கி அந்த துணிகளில் நல்ல உடைகளை தயாரித்து அதை மக்களுக்கு கொடுக்கறது. அதே போல் வர்ற அடியார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னமிடுதல் அப்படின்ற ஒரு உயரிய பண்பையை அவர் பண்ணிட்டு இருந்தார். இது போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த துணிகளை வந்து அடியவர்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்களை அவங்களுக்கு நம்ம செய்ய முடியுமோ அது எல்லாமே வந்து நெசவு தொழில் மூலமாக செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். அதாவது அடியவர்களுக்கு வந்து ஒரு துண்டு, ஒரு கௌபீனம் சொல்கிற அந்த கோமணத்துண்டு, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா விபூதி பை, இப்படி பல விஷயங்களை வந்து அவர் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துணி வகைகள் இருக்குது.
பருத்தி துணி, அதற்கு போல் வந்து பார்த்திங்கன்னா பட்டு துணி, இது மல்லு துணி, இந்த மாதிரி நிறைய துணி வகைகளை வந்து அவர் வச்சு அதை வந்து அடியவர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தார். அப்படி கொடுத்து கொண்டு இருக்கிற அந்த Amarneethi அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடியவர்களுக்கு வந்து அன்னமிடுதல், அவங்களுக்கு வந்து உணவு பரிமாறுறது, அவங்கள உபசரணை பண்ணுறது, அவங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு கொடுத்து அவங்க ஆசீர்வாதத்தை வாங்குறது, இப்படி அந்த ஒரு விஷயத்தையும் அவர் தொடர்ந்து பண்ணிட்டு வந்திருந்தார். அப்படி பண்ணிட்டு வர சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Amarneethi ஆரை சோதிப்பதற்காக இறைவன் அவர்கள் வருகிறார். இறைவன் அவர்கள் வந்து ஒரு சோதனை செஞ்சாதான் அவருடைய புகழ் வந்து இந்த உலகத்துல நிலைச்சு நிற்கும் அப்படின்றத ஒரு காரணமாக சொல்லி அவர் வந்து வரார். அவர் எப்படி வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே போல ஒரு சிவனடியார் வேஷத்துல, ஒரு அடியவர் வேஷத்துல ஒரு முதியவராக வரார். முதியவராக வந்து இந்த மாதிரி Amarneethi நாயனார்கிட்ட வந்து பேசுறாரு. இது போல வந்து நான் ரொம்ப தொலை தூரத்துலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துகிறார். இதை பார்த்த Amarneethi நாயனார் என்ன சொல்றார் அப்படின்னா, வாங்க வாங்க ஐயா, இது போல வந்து நீங்க இது போன்ற அடியவர்களை கண்டிப்பாக நான் வந்து உபசரணம் பண்ணுவேன், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றாரு. அப்படியா, என்ன வேணாலும் செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுத்து முட்டை அந்த இடத்த பார்க்குறாரு. இந்த இடத்துல எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து உணவு வந்து எனக்கு வந்து இந்த இடத்துல செட் ஆகுமா அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னா. ஏன் அப்படி சொல்கிறீங்க? உணவு வந்து நிறைய அடியவர்களுக்கு நான் பரிமாறி இருக்கிறேன், அதுக்குன்னே வந்து நான் தனியாக ஒரு ஆட்களை போட்டு அந்த வேலையை நான் செய்ய வச்சிருக்கிறேன் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ அதை நான் வந்து பரிமாறுறேன் அப்படின்னா. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல வந்து நான் வந்து குளிக்கணும், இந்த காவிரி ஆற்றில் குளிக்கணும், காவிரியில் வந்து தண்ணி கரை புரண்டு ஓடுது, அப்போ வந்து குளிக்கணும் அப்படின்றாரு. சரின்னு சொல்லிட்டு, சரிங்க ஐயா நீங்கள் போய் குளிச்சுட்டு ஆறா அமரா வாங்க, நாங்கள் உங்களுக்கு உணவு தயார் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா கையில வந்து தண்டம் வச்சிருந்தார். தண்டம் என்பது வந்து சன்னியாசிகளுக்கே உண்டான ஒரு விஷயம் அது தண்டம் அப்படின்றது. அந்த தண்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோமணத்துண்டு, கௌபீனம் என்று சொல்லப்படுகிற கோமணத்துண்டை வந்து கட்டி வச்சிருந்தார். இவர் வந்து இவர்கிட்ட இருக்கிற உடுப்புகள்ல ரெண்டு உடுப்பு தான், ஒன்று கௌபீனம், ஒரு துண்டு. அதே போல ஒரு துண்டை வந்து மாற்று துண்டா வச்சிருப்பாரு, ஒரு துண்டை வந்து ஒரு கோவண துண்டை வந்து அந்த தண்டத்துல கட்டி வச்சிருப்பாரு. அப்படி கட்டி வைக்கும்போது என்ன பண்றாரு, அந்த தண்டத்துல கட்டி வச்சிருந்த அந்த கோவண துண்டை வந்து அமர்நீதியார்கிட்ட கொடுத்து, இதை நீ பத்திரமாக வச்சுக்கோ, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், குளிச்சுட்டு வந்த உடனே எனக்கு நீ இதை கொடு அப்படின்றாரு. இதை நீ பத்திரமா வச்சுக்கணும், இது சாதாரண கோபீனம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. சரிங்க ஐயா, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமர்நீதியாரும் வாங்குறாரு. Amarneethiyar வாங்கி என்ன பண்றாரு, ஒரு பேழைக்குள்ள ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அதை மூடி வச்சிடுறாரு. மூடி வச்சுட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய வேலையை பார்க்க போயிடுறாரு. இந்த அடியவர் என்ன பண்றாரு அப்படின்னா குளிச்சு முடிச்சுட்டு சிவநாமெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நெத்தியில திருநீர் பட்டை அணிஞ்சிட்டு வராரு. வரும்போது சரியான மழை பெய்யுது. மழை பெய்யும் போது அந்த மழையில இவர் நனைஞ்சிடுறாரு. நனைஞ்சு உடலெல்லாம் வந்து ஈர துணியே ஆயிடுது, ஒரே நடுக்கமா இருக்குது. அந்த மழையையும் அவர் பொருட்படுத்தாம இவருடைய அரண்மனைக்கு வரார். அந்த அரண்மனைக்கு வரும்பொழுது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அமர்நீதியாரே சீக்கிரம் வா அப்படின்னு சொன்னோடனே இவரும் ஓடி ஓடி வந்து, ஐயா என்ன ஐயா நனைஞ்சிட்டீங்களா, அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, சரிங்க ஐயா துவட்டிக்கிறதுக்கு ஏதாவது துண்டு ஏதாவது தரட்டுமா அப்படின்னா, ஆமா ஆமா கண்டிப்பாக எனக்கு வேணும், முதல்ல நான் என்னுடைய உடைகளை களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் துவண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே என்ன பண்றாரு இவர் போய் முதல்ல நான் கொடுத்த அந்த அந்த கோவணத்துண்டை கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அப்படியா ஐயா அதோ வருகிறேன், உங்களுக்கு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, அந்த கோவணத்துண்டை எடுக்கிறதுக்காக போறாரு. அந்த பேழையை திறந்து பார்க்கிறாரு. திறந்து பார்த்தா பேழை மட்டும்தான் இருக்கு, கோவணத்துண்டு காணும். எங்க போச்சு யாருக்கும் தெரியல. அப்போ அந்த கோவணத்துண்டு காணாம போச்சு. எப்படி? இறைவனோட திருவிளையாடல் தான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாயன்மார் கதையில வந்து திருவோட்டை மறைச்சு வச்சு அதை வந்து காணாமல் செய்ய வச்சதும் இறைவனுடைய திருவிளையாடல் தான். அதே போலதான் இது இந்த இடத்துலையும் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த கோவணத்துண்டை காணாம போய் வச்சுட்டாரு. உடனே ஓடோடி வந்து Amarneethiyar அந்த அடியவர்கிட்ட சொல்றாரு, ஐயா இது போல நான் கோவணத்துண்டு வந்து ஒரு பேழையில வச்சிருந்தேன், அந்த பேழையில இருந்து பார்த்தா இப்ப கோவணத்துண்டை காணோம், எனக்கு ஒண்ணுமே புரியல ஐயா அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா எங்க போச்சு, நீ ஏதாவது மறதியா வேற எங்கேயா வச்சுட்டியா, இல்லை வந்து காற்றடிக்கிற இடத்துல வச்சு அது பறந்து போச்சா, இப்படி பல கேள்விகளை வந்து Amarneethiyar கிட்ட கேட்கிறாரு. Amarneethiyar என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க ஐயா நான் பேழையில தான் வைத்தேன், எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, நான் பேழையில தான் வைத்தேன் அப்படி. அப்ப பேழையில வைத்திருந்த ஒரு பொருள் காணாம போகிறது என்றால் இங்க திருடர்கள் அதிகமாக இருக்கிறார்களா அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க ஐயா, என்னை சுத்தி இருக்கிறவங்களும் சரி நானும் சரி இந்த திருட்டு எண்ணமே எங்களுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணமே என் மனதில் இறைவன் விதைத்ததில்லை. அதனால வந்து அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஸோ இங்க யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அமர்நீதியாருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, எனக்கு வந்து என்னுடைய கோவணத்துண்டு தான் வேணும் அப்படின்னாரு. ஐயா விடுங்க, இங்க நிறைய கோவணத்துண்டு இருக்கு, அந்த துண்டு போனா என்ன, நான் நிறைய கோவணத்துண்டு இருக்கு, நான் நிறைய கோவணத்துண்டு உங்களுக்கு தரேன், நீங்க அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து இல்லை, அந்த கோவணத்துண்டுக்கு உண்டான மகிமை உனக்கு தெரியாது அப்படின்றாரு.
இவர் வந்து Amarneethi என்ன சொல்றார், அப்படி என்ன அந்த கோவணத்துண்டு, நான் இங்கே எக்கச்சக்கமான ஒரு கோவணத்துண்டை வந்து தயாரித்து நாள்தோறும் பல அடியவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். நானே பல பல பேருக்கு கோவணத்துண்டை தானமாக கொடுத்துருக்கிறேன், அப்படி என்ன பெரிய கோவணத்துண்டு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த இடத்துல வந்து நான் என்ற எண்ணம் அவருடைய மனசுல வந்து விதைத்து விட்டது. அப்போ உடனே Amarneethi ஐ பார்த்து அந்த அடியவர் சொல்கிறார், அப்படியா, அந்த கோவணத்துண்டிற்கு ஈடு இணை உன்னால ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா, ஓ தாராளமா செய்ய முடியும், அதை விட அதிகமாகவே என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு Amarneethi வந்து அந்த அடியவர்கிட்ட சொல்றாரு. உடனே என்ன பண்றாரு அந்த அடியவர் என்ன பண்றாரு, அப்படியா, என்னிடம் இருக்கிற இந்த ஈர கோவணத்துண்டு, இந்த கோவணத்துண்டுக்கு நீ வந்து சரியான பொருளை நீ கொடுத்துட்டே அப்படின்னா நான் ஏற்றுக்கொள்கிறேன், உன்னுடைய இதுவை நான் ஏற்றுக்கிறேன், உன்னுடைய வாதத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரிங்க ஐயா அப்படின்னு அதை கொண்டு வா துலாபாரத்தைன்னு சொல்றாரு. துலாபாரத்தை கொண்டு வராங்க. துலாபாரத்தை கொண்டு வந்த உடனே தன்னிடம் இருந்த அந்த கோவணத்துண்டை வந்து இறைவனா வந்திருக்கிற அந்த அடியவர் என்ன பண்றாரு, அவரு அதில் போட்டுறாரு துலாபாரத்தை. இவர் என்ன பண்றாரு, அதுக்கு ஈடு இணையா ஒரு பொருளை கொடுக்கணும்ல, ஸோ என்ன பண்றாரு, இவர்கிட்ட இருக்கிற மொத்த துணிகளையுமே எடுத்துன்னு வந்து அந்த தராசுல இன்னொரு பகுதியில வைக்கிறார். அப்படி வைத்த பொழுதும் அது சரிசமமாக ஆகவில்லை. அப்புறம் என்ன பண்றாரு, நிறைய பொன் பொருளை வைக்கிறார், அப்பவும் வந்து சரியாகலை. நிறைய உணவுப் பொருட்களை வைக்கிறார், வாழைப்பழம், அதுக்கப்புறம் வெல்லம், இது போல வைக்கிறார், அதுவும் ஈடு இணை ஆகலை. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியும் மகனையும் அதை வைக்கிறார். அப்பவும் வந்து அது ஈடு இணை ஆகலை, சரியாகலை. அப்ப என்ன பண்றாரு இவர், யோசிக்கிறார், ஒரு கணம் யோசிக்கிறார். ஒரு கணம் யோசிச்சுட்டு மொத்த பொருட்களையும் எடுத்து வைத்துட்டு Amarneethi என்ன சொல்றார் அப்படின்னா, இறைவனை வேண்டிக்கிட்டு ஒரே ஒரு விஷயத்த சொல்றார். இவ்வளவு நாள் நான் செய்த அந்த சிவத்தொண்டு, நான் வணங்கிய அந்த சிவன் மிகவும் பிரசித்தி பெற்றவராக இருந்தால், மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருந்தால், நான் செய்த தொண்டிற்கு பலன் இருக்குமே, ஆனால் அந்த பலன் அனைத்தையும் நான் வந்து இந்த தராசுல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவரே ஏறி போய் அந்த தராசுல உட்கார்றாரு. உட்காரும் பொழுது அந்த கோவணத்துண்டும் இவரும் சரிசமமாகிறார். அந்த கோவணத்துண்டுக்கு சரியான அளவு எடை வந்து விடுகிறது. இவருடைய சிவத்தொண்டின் பலன் அந்த அளவிற்கு அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த சிவத்தொண்டு அப்படின்றது தான் அர்த்தமாகிறது. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு அமர்நீதியாரே, இங்கே Amarneethi என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த அடியவர்கிட்ட சொல்றார், பாருங்க உங்களுடைய கோவணத்துண்டுக்கு ஈடு இணை வந்து விட்டது அப்படின்னு சொல்லி Amarneethi வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த அடியவரை பார்க்கிறார்.
அடியவரை பார்த்தா அடியவர் காணும். என்ன ஆனாரு பார்த்தா காணும். வானத்துல இறைவனவர்கள் இவருக்கு ரிஷபாருண ரூபத்துல இவருக்கு வந்து காட்சி கொடுக்கிறார். Amarneethi, நீங்கள் வந்து செய்த தொண்டு மிக சிறந்த தொண்டு. உங்களுடைய புகழ் உலகம் உள்ளளவும் ஓங்கட்டும், எல்லாருக்கும் பரவட்டும் அப்படின்னு சொல்றார். அதே நேரத்தில் உங்களுடைய மனதில் நான் என்ற அகந்தை இருந்தது, ஏதோ ஒரு சின்ன இடத்துல நான் என்ற அகந்தை இருந்தது. அந்த நான் என்ற அகந்தையை அகற்றுவதற்காகத்தான் நான் இந்த திருவிளையாடலை புரிந்தேன் அப்படின்னு சொல்லி இறைவன் அவர்கள் சொல்றார். அதனால பக்தி என்று வந்து வரும் பட்சத்துல நம்ம நான் செய்வதுதான் உண்மையான பக்தி, நான் செய்வதுதான் உண்மையான பூஜை அப்படின்ற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வரக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இந்த Amarneethi அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரியப்படுத்துகிறது. ஆகவே யாரெல்லாம் சிவத்தொண்டு செய்கிறோமோ, யாரெல்லாம் இறைவன் நாமத்தை கூறுகிறோமோ, அவர்கள் அத்தனை பேரும் நான் என்ற அகந்தையை மனதிலிருந்து அகற்றிவிடுங்கள் அப்படின்றதுதான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. நேயர்களே, நாம வந்து அடுத்த நாயன்மார்களுடைய வரலாற்றை நாம இன்னொரு பதிவில் நாம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விரைந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.